வெள்ளையனே வெளியேறு, கொள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்துடன் மூன்றாவது அணியை உருவாக்க மக்கள் முன்னேற்றக் கழகம் முடிவு செய்துள்ளது. புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயற்குழு மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டம் தட்டாஞ்சாவடியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. பேராசிரியர் ராமதாஸ் கூட்டத்திற்கு தலைமையேற்றார். வந்திருந்த அனைவரையும் பொதுச் செயலாளர் பேராசிரியர் ஏ மு ராஜன் வரவேற்றார். இக்கூட்டத்தில் புதுச்சேரி, காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் புதுவை மாநிலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் வலுவான மூன்றாவது கூட்டணியை உருவாக்கவும், அதில் ஏற்கனவே உள்ள இரண்டு பெரிய அணிகளில் இடம்பெறாத கட்சிகள் அனைத்தையும் ஒன்று கூட்டி வலுவான மூன்றாவது அணியை உருவாக்க திட்டமிடப்பட்டது. இது தொடர்பான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி சுதேசி பஞ்சாலை திடலில் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது. இப்பொதுக்குழு கூட்டத்திற்கு அமைப்பாளராக முன்னாள் கவுன்சிலர், கட்சியின் மீனவரணி நிர்வாகியான தனஞ்சயன் நியமிக்கப்பட்டார். கட்சியின் பல்வேறு செயல்பாடுகளை நிர்வகிக்க அமைப்பு செயலாளர்களாக மாநில செயலாளர்கள் ரவிக்குமார், சுகுமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டனர். விரைவில் புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் மாபெரும் மாநில மாநாடு நடத்துவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் துணைத் தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி நித்யானந்தன், பொருளாளர் முனைவர் செல்வகுமாரி, முனைவர் பிலிப், காரைக்கால் மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியன், செயலாளர் முனுசாமி, திருநள்ளாறு தொகுதி நற்பிறவி காரைக்கால் ராமகிருஷ்ணன், காலாப்பட்டு தொகுதி பொறுப்பாளர் குமார், உப்பளம் தொகுதி செல்வம், ராஜ்பவன் தொகுதி சுப்ராயலு, நெல்லித்தோப்பு தொகுதி டெல்லி பாபு, சேகர், ஆரோக்கியதாஸ், நாகமுத்து, முகமது அசாம், இணை செயலாளர் ஜி டி இளங்கோவன், இதயவேந்தன், உதவி செயலாளர் ஆண்டாள், மணிகண்டன், சண்முகம், அபிலாஷ் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.